பயனாளிகளுக்கு குடியிருப்பு ஆணைகள் எல்லாம் வழங்கி உங்களை எல்லாம் வாழ்த்திட வருகை தந்திருக்கிற தமிழ் இனத்தினுடைய ஒப்பற்ற தலைவர், நாமெல்லாம் உயிராக போற்றுகிற நம்முடைய அன்பு தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்து தந்திருக்கிற மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அண்ணன் சேகர் பாபு அவர்களே, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையினுடைய அரசு முதன்மை செயலாளர் திருமதி காக்கர்லா உஷா IAS அவர்களே, வாரியத்தினுடைய மேலாண்மை இயக்குனர் திரு பிரபாகர் IAS அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் சகோதரர் கலாநிதி வீராசாமி அவர்களே, சென்னை மாநகராட்சியினுடைய மேயர் வணக்கத்திற்குரிய பிரியா அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்களே, மாமன்ற உறுப்பினர்களே, ஒதுக்கீடு ஆணைகளை எல்லாம் பெறுவதற்காக வருகை தந்திருக்கிற பயனாளிகளே, பத்திரிகை ஊடகங்களைச் சேர்ந்த நண்பர்களே, உங்கள் அனைவரையும் வாரியத்தின் சார்பில் வருக வருக என அன்போடு நான் வரவேற்கிறேன். மறைந்தாலும் நம்முடைய இதயங்களில் இன்றைக்கும் தெய்வமாக வீற்றிருக்கிற நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் சென்னையில் இருக்கிற கூவ நதிக்கரை, பக்கிங்காம் கால்வா, அடையாறு போன்ற பகுதிகளில், இந்த ஆற்றங்கரை ஓரங்களில் எந்தவித அடிப்படை வசதியும் இல்லாமல் வாழ்ந்த அந்த மக்களை எல்லாம் அடிப்படை வசதியோடு காங்கிரீட் வீடுகளில் அந்த மக்களை வாழ வைத்திட வேண்டும் என்பதற்காக 1970ஆம் ஆண்டு இந்தியாவிலேயே முதல் முதலாக குடிசை மாற்று வாரியம் என்ற ஒரு வாரியத்தை கொண்டு வந்து இன்றைக்கு சென்னை முழுவதும் ஆயிரக்கணக்கான அடுக்குமாடி வீடுகளை கட்டி கட்டி அந்த வீடுகளில அந்த ஏழைகளை குடியமர்த்திய தலைவர் தான் தலைவர் கலைஞர் அவர்கள் என்பதை யாரும் மறுத்திட முடியாது. கிட்டத்தட்ட இன்னைக்கு 2-2.25 லட்சம் வீடுகளை இன்றைக்கு இந்த வாரியம் பராமரித்துக் கொண்டிருக்கிறது. நான் நம்முடைய தலைவர் அவர்கள் முதல்வராக பொறுப்பேற்றதுக்கு பிறகு, இந்த துறையினுடைய அமைச்சராக நாங்கள்லாம் பொறுப்பேற்றதுக்கு பிறகு தலைவர் கட்டிய வீடுகள் 45 வருஷம் 50 வருஷம் ஆகிப்போச்சு. நீண்ட நாள் பயன்பாடு, தட்பவெட்ப சூழ்நிலையின் காரணமாக பல வீடுகள் சிதறம் அடைந்து போச்சு. வாழ்வதற்கே தகுதி இல்லாத வீடுகள் எவ்வளோன்னு கணக்கெடுக்க சொன்னார் நம்முடைய முதல்வர் அவர்கள். ஆக ஒரு ஆய்வுக்குழுவை போட்டு ஆய்வு செய்த போது சென்னையில் மட்டும் 29,000 வீடுகள் வாழ்வதற்கே தகுதி இல்லாத வீடுகள் என்று கணக்கிடப்பட்டது. இதர மாவட்டங்களில் ஒரு 3,000 வீடு. ஆக இதெல்லாம் தலைவர்கிட்ட வந்து சொன்னதுக்கப்புறம் இதை படிப்படியாக இடித்து விட்டு யார் யாரெல்லாம் அந்த வீடுகளில் குடியிருக்கிறார்களோ அவர்களுக்கே அந்த வீடுகள் வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டு இன்றைக்கு நம்முடைய அரசு பொறுப்பேற்றதுக்கு பிறகு 18,000 வீடுகள் அந்த சிதலமடைந்த வீடுகளை இடித்துட்டு இன்றைக்கு வீடுகள் கட்டுகிற அந்த பணிகள் வேகமாக நடைபெறுகிறது. அது மட்டும் இல்லை, இந்த பயனாளிகள் பங்கு 5 லட்சம் 5.5 லட்சம் வந்தது. இது ஏழைகள் கட்ட முடியாதுன்னு சொல்லி நம்ம தலைவர் என்ன பண்ண, முதல்வர் அதுக்கு சாலை வசதி, வடிகால் வசதி, குடிநீர், மின்சார வசதியெல்லாம் அரசே ஏற்றுக்கொள்ளும் என்று அதை அவங்களுக்கு அந்த பணத்தை அவங்க கட்ட தேவையில்லை, 1.5 லட்ச ரூபாய் கட்டினா போறோம் அப்படின்னு முதல்ல ஒரு உத்தரவு போட்டார். இப்ப அந்த 1.5 லட்சம் கூட கட்ட தேவையில்லை, மாசம் 500 ரூபாய் கட்டினா போறோம்னு சொல்லி தாய் உள்ளத்தோடு உத்தரவு போட்டு அந்த ஏழை மக்களுடைய சிரமங்களை எல்லாம் போக்கி தருகிற முதலமைச்சர் தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். ஆக இன்றைக்கு இந்த துறையை பொறுத்தவரையிலும் எப்படி ஏற்கனவே இருந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு அந்த திட்டப்பகுதியில் வாழ்கிற மக்கள் எல்லாம் எல்லா அடிப்படை தேவைகளும் சிறப்பாக பெற்று வாழ்ந்திட வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு பல பணிகளை இன்றைக்கு நம்முடைய அரசு செய்து கொண்டிருக்கிறது. அதெல்லாம் வந்து நம்முடைய முதல்வருடைய முயற்சியால் தான். ஆக ரொம்ப சந்தோஷமா இருக்கிறீங்க. இன்னைக்கு 712 குடியிருப்புகளில் அந்த ஆணையை நம்முடைய முதல்வருடைய திருக்கரத்தால் நீங்க பெற இருக்கிறீங்க. ஆக உங்களை எல்லாம் கூட வாழ்த்தி இந்த நல்ல நிகழ்ச்சியை மிகச்சிறப்பாக அமைத்து தந்திருக்கிற நம்முடைய அமைச்சர் அவர்களுக்கும் துறை சார்ந்த அலுவலர்களுக்கும் நன்றி சொல்லி மீண்டும் உங்களை அனைவரையும் வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. எளியவர் வாழ சிறந்த இல்லம் மாண்புமிகு முதல்வரின் உயர்ந்த உள்ளம். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்ற சொல்லிற்கு ஏற்றாற்போல் விளிம்பு நிலை மக்களை ஏற்றம் காண வைத்து வரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை உங்களின் பலத்த கரவொலியுடன் விழா பேருரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
அன்புள்ள மாண்புமிகு நம்முடைய அமைச்சர் பெருமக்கள் தாமோ அன்பரசன் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் சேகர்பாபு அவர்களே, நாடாளுமன்ற வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் தாயகம் கவி அவர்களே, வெற்றியழகன் அவர்களே, பரந்தாமன் அவர்களே, ஜோசப் சாமுவேல் அவர்களே, சென்னை மாநகரத்தினுடைய மேயர் பிரியா அவர்களே, அரசு செயலாளர் காகர்லா உஷா IAS அவர்களே, சென்னை மாநகரத்தினுடைய ஆணையர் குமரகுருபரன் IAS அவர்களே, அரசு துறையினுடைய அதிகாரிகளே, இயக்குனர் பிரபாகர் ஐஏஎஸ் அவர்களே, வாரியத்தினுடைய தலைவர் ரங்கநாதன் அவர்களே, முன்னாள் சட்டமன்ற ரங்கநாதன் அவர்களே, மற்றும் இந்த சிறப்பான நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கக்கூடிய பெரியோர்களே, தாய்மார்களே, பயனாளி பெருமக்களே, தலைவர் கலைஞர் அவர்களின் உயிரினும் உயிரான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இன்றைக்கு வடசென்னை பகுதியில் இந்த சிறப்பான நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கடந்த காலங்களில் வடசென்னை எந்த அளவிற்கு ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்ததோ அதையெல்லாம் மாற்றி நாம் இன்றைக்கு வடசென்னையை வளர்ச்சி சென்னையாக எப்படி இன்றைக்கு மத்திய சென்னை, தென் சென்னை வளர்ந்து வந்திருக்கிறதோ அதேபோல் இந்த வடசென்னை பகுதியை மாற்றிட வேண்டும், ஏன் அதை விட பெரிதாக இதை உருவாக்கிட வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய அரசு இன்றைக்கு சிறப்பாக பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. முதலில் நான் இந்த வடசென்னை பகுதிக்காக சட்டமன்றத்தில் அறிவித்த போது 1000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு அந்த வளர்ச்சி திட்டம் உருவாக்கப்பட இருக்கிறது வடசென்னைக்காக என்று நான் அறிவித்தேன். இப்பொழுது 1000 கோடி அல்ல, 6400 கோடியாக உயர்த்தப்பட்டு அந்த பணிகளை எல்லாம் இன்றைக்கு நாம் செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். அதே போல நகர்ப்புற வாழ்விட மேலாண்மை வாரியத்தின் சார்பில் 5059 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 29 மாவட்டங்களில் 44,609 வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு வடசென்னை பகுதியில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள் அடுக்குமாடி குடியிருப்பிலே குடியிருக்க வேண்டும். இங்கே வரவேற்புரையாற்றிய நம்முடைய அன்பரசன் அவர்கள் பேசுகிற போது குறிப்பிட்டு சொன்னார், முதல் முதலில் குடிசை மாற்று வாரிய திட்டம் என்பது கலைஞருடைய ஆட்சி காலத்தில் தான் உருவாக்கப்பட்டது என்பதை எடுத்து சொன்னார்.
ஆக அப்படிப்பட்ட குடிசை மாற்று வாரிய திட்டத்தின் மூலமாக இன்றைக்கு நகர்ப்புற வாழ்விட மேலாண்மை என்கிற அந்த திட்டத்தின் பெயரில் பல்வேறு வீடுகள் கட்டித்தரப்படுவது மட்டுமல்ல, பல ஆண்டு காலமாக கட்டியிருக்கக்கூடிய அந்த வீடுகள் சில வீடுகள் பாழடைந்து பழுதடைந்து போயிருக்கக்கூடிய அந்த சூழ்நிலை அதையும் சீர்படுத்தி இன்றைக்கு அவர்களும் நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த திட்டம் இன்றைக்கு செயல்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி உருவாக்கப்பட்டு அது அண்ணா காலத்தில் உருவாக்கப்பட்டிருந்தாலும் அதை தொடர்ந்து கலைஞர் அவர்கள் ஆட்சி பொறுப்பில் இருந்து 5 முறை ஆட்சி நடத்தியிருந்தாலும் அவர்களெல்லாம் செய்திருக்கக்கூடிய சாதனைகள் உங்களுக்கு நன்றாக தெரியும். நான் தேர்தல் முடிந்து தேர்தலுடைய வெற்றி செய்திகள் முடிவுகள் அறிவிக்கப்பட்ட போது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சிகள் பெரும்பான்மை இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சி பொறுப்பை நாம் ஏற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை பெற்றோம். அப்படி பெற்றபோது அந்த வெற்றி செய்தியை உடனடியாக நானும் நம்முடைய கழக முன்னோடிகளும் கழக செயல் வீரர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நம்மை ஆளாக்கிய அண்ணாவினுடைய நினைவிடத்திற்கு சென்று மரியாதை செலுத்தினோம். அதை தொடர்ந்து தலைவர் கலைஞருடைய நினைவிடத்திற்கு சென்று அங்கே மலர் வளையம் வைத்து மரியாதை செய்தோம். அதை முடித்ததற்கு பிறகு நான் பத்திரிகையாளர்களை பார்த்தேன். அப்படி பார்த்தபோது நான் பத்திரிகையாளர்கள் சொன்ன செய்தி என்னவென்றால், இந்த ஆட்சி சிறப்பாக செயல்பட வேண்டும், மக்கள் எந்த எதிர்பார்ப்போடு இந்த ஆட்சியை உருவாக்கி தந்திருக்கிறார்களோ தேர்தல் நேரத்தில் அறிவித்த உறுதிமொழிகளை நிச்சயமாக நாங்கள் நிறைவேற்றுவோம். சொன்னதை செய்யக்கூடிய ஆட்சி, சொல்லாததையும் செய்யக்கூடிய ஆட்சி தான் எங்களுடைய ஆட்சியாக இருக்கும். அது மட்டுமல்ல, இன்னொன்று ஒரு முக்கியமான செய்தியை கூட நான் குறிப்பிட்டு சொன்னேன். இந்த ஆட்சி என்பது வாக்களித்தவர்களுக்கு மட்டுமல்ல, வாக்களிக்க மறந்தவர்களுக்கும் வாக்களிக்க தவறியவர்களுக்கும் சேர்த்து நடைபெறக்கூடிய ஆட்சி என்று சொன்னேன். அதையும் தாண்டி சொன்னேன், வாக்களித்தவர்கள் மகிழ்ச்சி அடைய வேண்டும், வாக்களிக்க தவறியவர்கள் இப்படிப்பட்ட ஆட்சிக்கு நாம் வாக்களிக்காமல் போய்விட்டோம் என்று வருந்த வேண்டும் என்ற நிலையில எங்களுடைய ஆட்சி இருக்கும் என்று நான் சொன்னேன். அது இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பது உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும்.
தேர்தல் நேரத்தில் அறிவித்த திட்டங்கள் 100க்கு 90% மேல் நிறைவேற்றி காட்டியிருக்கிறோம். இன்னும் மிச்சம் இருக்கக்கூடிய திட்டங்கள் என்ன என்ன என்று கேட்கலாம். இதில் நிறைவேற்றப்பட்ட திட்டங்கள், அறிவித்த திட்டங்கள் பல, அறிவிக்காத தேர்தல் நேரத்தில் சொல்லாத திட்டங்களும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அது என்னென்னு என்று கேட்டால் உதாரணத்துக்கு ஒன்று நான் சொல்லுகிறேன். புதுமை பெண் என்கிற திட்டம் தேர்தல் வாக்குறுதியில வழங்கப்படவில்லை. புதுமை பெண் என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், பள்ளியிலே படித்து முடித்துவிட்டு கல்லூரிக்கு செல்லக்கூடிய ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்திருக்கக்கூடியவர்கள், அரசு பள்ளியிலே படித்துவிட்டு கல்லூரிக்கு செல்லக்கூடிய அந்த பெண், அந்த மாணவிகள், அவர்கள் வசதி இல்லாத காரணத்தால் கல்லூரிக்கு செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விடுகிறது. ஆகவே அதை உணர்ந்த காரணத்தால் தான் நாம் ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தினோம். ஆக பள்ளியிலே படித்து முடித்திருப்பது கல்லூரிக்கு செல்கிற போது மாதம் 1000 ரூபாய் அந்த மாணவிக்கு வழங்கப்படும் என்று அறிவித்து இன்றைக்கு அது வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால்தான் இன்றைக்கு இந்த மாணவிகளெல்லாம் என்னை பார்த்து அப்பா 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 என்று அழைக்கக்கூடிய ஒரு உணர்ச்சிகரமான அது நெகிழ்ச்சியான செய்தியை நீங்களும் பார்த்திருப்பீர்கள். ஆக அந்த அளவிற்கு இந்த ஆட்சி மீது மக்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, மாணவிகளுக்கு மட்டும்தானா, எங்களை போன்ற மாணவர்களுக்கு இல்லையா என்று மாணவர்கள் கேட்டார்கள். உங்களுக்கும் உண்டு என்று சொல்லி தமிழ் புதல்வன் என்ற திட்டத்தை உருவாக்கி மாணவர்களுக்கு அந்த தொகை மாதம் மாதம் 1000 ரூபாய் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் பள்ளிக்கு செல்லுகிற போது அந்த பள்ளியில காலை 8 மணிக்கு பள்ளிக்கு போக வேண்டும் என்று சொன்னால் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் அவர்களும் கூலி வேலைக்கோ சித்தாள் வேலைக்கோ எந்த வேலைக்கோ செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதனால் அவர்கள் சமைத்து வைத்து குழந்தைக்கு உணவை கொடுத்துவிட்டு பள்ளிக்கு அனுப்ப முடியாத நிலை. இதை உணர்ந்த இந்த ஆட்சி உடனடியாக அவர்களுக்கு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தோம். என்ன திட்டம் என்று சொன்னால், காலை உணவு திட்டம். இந்த மதிய உணவு திட்டம் என்ற பெயரில் நீதி கட்சி ஆட்சி பொறுப்பில் இருந்தபோது தியாகராயர் அவர்களால் கொண்டு வரப்பட்ட திட்டம். அந்த திட்டத்தை தான் பெருந்தலைவர் காமராஜ் அவர்கள் ஆட்சியின் காலத்தில் அதை பரவலாக்கி அது எல்லோருக்கும் சேரக்கூடிய வகையில் அதை நிறைவேற்றி காட்டினார். அதற்கு பிறகு எம்ஜிஆர் அவர்கள் சத்துணவாக வழங்க வேண்டும் என்று சொல்லி சத்துணவு திட்டம் என்ற பெயரில் எம்ஜிஆர் அவர்கள் அதை தொடர்ந்து நிறைவேற்றினார்.
அதற்கு பிறகு தலைவர் கலைஞர் அவர்கள் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு அது உண்மையான சத்துணவாக இருக்க வேண்டும் என்று சொல்லி முட்டையோடு கலந்த சத்துணவை வாரத்திற்கு 5 நாட்கள் முட்டையோடு கலந்த சத்துணவை வழங்க வேண்டும் என்று சொல்லி அந்த திட்டத்தை நிறைவேற்றி தந்தார். அதற்கு பிறகு இப்பொழுது திராவிட மாடல் ஆட்சியில் அதையும் தாண்டி நம்முடைய வீட்டு குழந்தைகள் பள்ளிக்கு செல்கிற போது நாம் எதையும் உணவை கொடுக்காமல் அனுப்பி வைத்து விடுகிறோம் என்ற ஏக்கத்தில் இருந்தவர்கள் மகிழ்ச்சி அடையக்கூடிய வகையில் அவர்கள் பள்ளிக்கு வந்தவுடன் அவர்களுக்கு காலை உணவு திட்டம் என்ற பெயரில் இன்றைக்கு அதை வழங்கி கொண்டிருக்கிறோம். இதையெல்லாம் நான் எடுத்து சொல்வதற்கு காரணம், இதெல்லாம் தேர்தல் வாக்குறுதியில் இல்லை, இல்லாத வாக்குறுதிகளை நிறைவேற்றி காட்டியிருக்கக்கூடிய ஆட்சி. ஆக அப்படிப்பட்ட ஆட்சி இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அந்த ஆட்சியின் சார்பிலே தான் இன்றைக்கு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அந்த வீடுகளை உருவாக்கி தந்து அவர்களுக்கு அதற்கு தேவையான சலுகைகளை, நீங்கள் எந்த அளவிற்கு சலுகைகள் எதிர்பார்த்தீர்களோ அதை விட அதிகமான சலுகைகளை இந்த அரசு உங்களுக்கு வழங்கி இந்த திட்டத்தை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறோம். இதை நீங்கள் நல்ல வகையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று உங்களையெல்லாம் கேட்டுக்கொண்டு, அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஆட்சியை இன்றைக்கு உங்களுக்காக வழங்கி கொண்டிருக்கக்கூடிய ஆட்சிக்கு நீங்கள் என்றைக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும், உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி உங்களுடைய மகிழ்ச்சி கலந்த மலர்ந்து இருக்கக்கூடிய உங்கள் முகங்களெல்லாம் பார்க்கிற போது இந்த ஆட்சியின் மீது எப்படிப்பட்ட நம்பிக்கை உங்களுக்கு இருக்கிறது என்பதற்கு எடுத்துக்காட்டாக இது விளங்கி கொண்டிருக்கிறது என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி இந்த இனிய வாய்ப்பை தந்த அத்தனை பேருக்கும் என்னுடைய இதயமாத நன்றியை தெரிவித்து, அதே நேரத்தில் இதற்கான முழு முயற்சியில் ஈடுபட்டு அதில் வெற்றி கண்டிருக்கக்கூடிய என்னுடைய சேகர் பாபுவுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து, அதற்கு துணை இருந்த இந்த துறையினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய அன்பரசு அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்து, எல்லாவற்றுக்கும் துணையாக இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளுக்கும் அரசு செயலர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தாயுமானவராய் விளங்கி மக்கள் நலன் காக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு விழா பேருரை ஆற்றியமைக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். தற்போது விருந்தினர்களை சிறப்பிக்கும் தருணம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு துறையின் சார்பாக நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கப்பட உள்ளது. துறையின் சார்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தால் கட்டித்தரப்படும் குடியிருப்புகளின் மாதிரி நினைவு பரிசாக வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. அனைத்து சிறப்பு விருந்தினர்களுக்கும் துறையின் சார்பாக புத்தகம் வழங்கி சிறப்பிக்கப்பட உள்ளது.
துறையின் சார்பாக அனைத்து விருந்தினர்களுக்கும் புத்தகம் வழங்கி சிறப்பிக்கப்பட உள்ளது. சாமானிய மக்களின் வாழ்வாதார தேவையான இருப்பிடத்தை உறுதி செய்யும் வகையில் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் மூலம் வழங்கப்படும் வீடுகள் அனைத்தும் குடும்ப தலைவிகளின் பெயரில் தான் வழங்கப்படும் என அறிவித்து பெண்களை வார்த்தையில் மட்டும் போற்றாமல் வாழ்க்கையில் போற்றுவோம் என கூறி வரலாறு படைத்த நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்தும் இந்நிகழ்ச்சியின் மூலம் பயன்பெற உள்ள பயனாளிகளின் மகிழ்ச்சியையும் பகிர மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
நன்றி. அது 3 எழுத்துக்களில் அடங்குகின்ற சொல்லல்ல. வள்ளுவர் பெருந்தகை சொன்னது போல, நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்ல அன்றே மறப்பது நன்று என்றார். வாக்களித்த மக்களுடைய வாழ்வாதாரம் சிறக்க நன்றியோடு செயல்படுகின்ற ஒன்றியத்தின் முதன்மை முதல்வர் அவர்களை நன்றியோடு நன்றி பாராட்ட அழைக்கின்றோம். ஆம், நம் முதல்வர் தான் முதன் முதலில் நேரடியாக மக்களால் வாக்களிக்கப்பட்டு முதல் மேயராக சென்னைக்கு தேர்வு செய்யப்பட்ட முதல்வர். அப்பொழுது அவரை மாநகரத்தின் தந்தை என்று அழைத்தோம். கடந்த சட்டமன்ற தேர்தலில் மக்களால் தேர்வு செய்யப்பட்ட நம் முதல்வரை அன்றைக்கு மாநகர தந்தையாக இருந்தவர் இன்றைக்கு மாநிலத்தின் தந்தையாக உயர்ந்து நின்று கொண்டிருக்கின்றார். ஆம், கடந்த காலங்களில் வடசென்னை மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு 10 ஆண்டுகள் ஓரங்கட்டப்பட்டிருந்த இந்த வடசென்னையை இன்றைக்கு தாயுள்ளத்தோடு தாயுமானவராக வாரி அணைக்கின்ற முதல்வர் நம்முடைய முதல்வர். பாடல் வரிகளிலே சொல்லுவார்கள், தெய்வம் தந்த வீடு வீதி இருக்கு என்று. ஆனால் இன்றைக்கு தெய்வமாக வீடுகளை தந்து கொண்டிருக்கின்ற முதல்வர் நம் மேடையிலே இருந்து கொண்டிருக்கின்றார். இந்த முதல்வர் வாழ்வாங்கு வாழ வேண்டும், எல்லா புகழும் எய்த வேண்டும், பல்லாண்டு காலம் வாழ வேண்டும், எல்லா புகழும் அவரை அடைய வேண்டும். நீண்ட நெடுங்காலம் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு நோய் நொடி இல்லாமல் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ இறைவனையும் இயற்கையும் வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, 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 வணக்கம்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. தற்போது தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தால் சந்திரயோகி சமாதி, ராதாகிருஷ்ணாபுரம், சத்தியவாணி முத்துநகர் ஆகிய திட்டப்பகுதிகளில் உள்ள குடியிருப்புதாரர்களுக்கு புதிதாக கட்டப்பட்ட குடியிருப்புகளுக்கான வீட்டு உரிமை பத்திரங்களை வழங்கி சிறப்பிக்க மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சந்திரயோகி சமாதி திட்டப்பகுதி பயனாளி திருமிகு மர்லின் சக்திவேல் அவர்கள் வீட்டிற்கான உரிமை